ஓம் நம சிவாய. வணக்கம் நேயர்களே, அலர்மகள் அஸ்ட்ரோ சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ கந்தசுவாமி. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது நட்சத்திர மண்டல வரிசையிலே 26வதாக வரக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம். அதை பற்றிய வாழ்க்கை முறைகள், அவர்கள் சந்திக்கும் விதிமுறைகள் மற்றும் தொழில்முறை மேன்மைகள் பற்றி பார்க்கலாம். உத்திரட்டாதி சனி பகவானின் நட்சத்திரம். முழுமையாக 4 பாதங்களும் குரு பகவானின் வீடான மீனராசியில் அமைகிறது. நேயர்களே, எங்கள் சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் மேலும் பல சுவாரஸ்யமான ஜோதிட தகவல்கள் தொடர்ந்து வரப்போகின்றன. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த சாமர்த்தியசாலிகளாக இருப்பார்கள். மீனராசியில் உச்சமாகும் சுக்கிரன் இந்த நட்சத்திரத்தில் வரும்போது அதி உச்சம் பெறுவதால் சுக்கிரனுக்கே உண்டான அழகு, கவர்ந்திழுக்கும் காந்தம் போன்ற தோற்றம் பெற்றிருப்பார்கள். மென்மையான குணமும் தூய்மையான மனமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் சந்தோஷத்துடன் இருக்க வேண்டும், சந்தோஷமாகவே வாழ வேண்டும் என்ற எண்ண வேட்கை இவர்களுக்கு நிறைந்து இருக்கும். சாதுவான குணம், யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது என்ற எண்ணங்கள், போலியான பகட்டு வாழ்க்கை வாழ விரும்பாதவர்கள், நல்ல மன வலிமை, பேச்சை விட செயலில் ஈடுபடுவதே நல்லது என்று நினைக்கும் செயல் வீரர்கள் இவர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் கணம் மனித கணம். சின்னம் கட்டிலின் பின் 2 கால்கள். பூரட்டாதி நட்சத்திரம் போலவே இதன் சின்னத்தை இறுதிகால மரணப்படுக்கையாகவும் சுகம் அனுபவிக்கும் கட்டிலாகவும் குறிப்பிடுகிறார்கள். இதன் பறவை கோட்டான், மரம் வேம்பு மரம், விலங்கு பெண் பசுவாகும். இதன் அதிதேவதை காமதேனுவாகும். சனி பகவானின் நட்சத்திரம் குருவின் வீட்டில் அமைவதால் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிந்த ஞானம், அதில் மேன்மை, அதன் மூலமாக வாழ்க்கையில் உயர்வு நிலை அடையும் பாக்கியம், எந்த சூழ்நிலையிலும் உண்மையாக நடந்து கொள்வது, எதிலும் நடுநிலைத்தன்மையோடு நடந்து கொள்வது, தொலைநோக்கு சிந்தனை, தர்ம காரியங்களில் ஈடுபடுதல், ஆன்மீகம், கலைகளில் தேர்ச்சி, தொழிலில் அதிக நாட்டம், தாராள குணம், எதிரிகளையும் மன்னிக்கக்கூடிய இயல்பு. காலப்புருஷ தத்துவத்தில் 12ஆம் இடமாக வருவதால் மீனராசிக்கே உரிதான கட்டில் சுகத்தில் அதிக நாட்டம் செலுத்துதல், உடல் இன்பத்தை விரும்புதல், வாழ்க்கை துணையுடன் அதிக சந்தோஷத்தை அனுபவிப்பது, உல்லாச சல்லாபங்களில் விருப்பம், அதற்காக வெகுவாக பொருட்களை இழப்பது. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் உச்சமாகும் சுக்கிரன் மீனராசிக்கு 3ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதி ஆகிறார். இரண்டுமே மறைவு ஸ்தானம். அதீத சந்தோஷங்களையும் சுகங்களையும் எதிர்பார்க்க வைக்கும் ஸ்தானம். அதனால் 3, 8ஆம் இடத்திற்கான சூட்சமங்களும் இதோடு சேர்ந்துவிடும். அதோடு நட்சத்திர அதிபதி சனியும் 11 மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியாவதால் ஆரம்பத்தில் சந்தோஷங்களை வாரி வழங்கும் உத்திரட்டாதி மத்திம வயதில் நிறைய சோதனைகளையும் துன்பங்களையும் சந்திக்க வைக்கும். அதற்கு காரணம் சனியும் 8ஆம் இடமான துலாம் ராசியில் உச்சமாவார் என்பதால் இவர்கள் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வதன் மூலமாகவே வெற்றிகளை எட்டிப்பிடிக்க முடியும். நிரம்ப படித்த மேதாவிகள், தன் திறமையினால் சொந்த காலில் நின்று ஜெயித்து காட்டும் வல்லவர்கள், பெரும் நிறுவனங்களில் பெரிய பதவி வகிக்கும் அந்தஸ்து கொண்டவர்கள், கல்வி ஞானம் தரும் குருவின் வீடு, பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தரும் சனியின் இயல்பு மற்றும் இன்னொரு குருவான சுக்கிரன் உச்சம் பெறும் இடம், அதோடு சந்திரனின் இணைவு. இப்படி ஒரு அருமையான அமைப்பு பெற்ற உத்திரட்டாதி நட்சத்திரத்தை ஒரு அதிர்ஷ்டமான நட்சத்திரம் என்றால் அது மிகையல்ல. சற்று காமம் மிகுதியாக வெளிப்படும். இதை மட்டும் கட்டுப்படுத்த தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த நட்சத்திரத்தின் அருமையான விஷயம் என்னவென்றால் பசு சம்பந்தப்படும். பசுவின் பொறுமை, அமைதி, சகிப்புத்தன்மை, வாரி வழங்கக்கூடிய குணம், அரவணைத்து போகும் தன்மை, தாராள மனப்பான்மை இவை அனைத்துமே இவர்களுக்கும் பொருந்தி வரும். அதனால்தான் அதிதேவதையாக காமதேனுவை குறிப்பிடுகிறார்கள். தாராள மனப்பான்மை நல்லதுதான். ஆனால் உத்திரட்டாதியில் பிறந்தவர்கள் இதை அதிகப்படியாக கையில் எடுக்கும் போது உள்ளதையெல்லாம் செலவு செய்துவிட்டு மற்றவர்களிடம் கையேந்தும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இதனால் இவர்களின் முக்கிய தேவைகளுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படும் விதி உண்டாகும். இதில் பிறந்தவர்களுக்கு சாந்த குணம் மேலோங்கி இருந்தாலும் யாராவது தூண்டிவிட்டால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது. முரட்டுத்தனமாக கோபப்படுவார்கள். இவர்கள் பிறக்கும் போது சனிதசாவில் பிறக்கிறார்கள். சனிதசையின் காலம் மொத்தம் 19 வருடங்கள். ஒவ்வொரு பாதம் வாரியாக 4.75 வருடங்கள் எடுத்துக்கொள்ளும். இவர்களுக்கு மிகவும் முக்கியமானது என்னவென்றால் ஜாதகத்தில் சனி கிரகம் சுபத்துவமான இடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தாலே இவர்களுக்கு வாழ்க்கையில் மேன்மைகள் நிறைய கிடைத்துவிடும். சனி தசையில் சிறுவயது காலம் முடிந்துவிடும். ஒரு சிலருக்கு இளம் வயதை எட்டி பிடிப்பார்கள். அடுத்து வருவது புதன் மகாதசையாகும். மொத்தம் 17 வருடங்கள். இவர்களுக்கு தோராயமாக 10 வயதில் ஆரம்பிக்கிறது என்றால் 27 வயது வரை இந்த புதன் கிரகம்தான் இவர்களை ஆண்டு ஆளாக்கப் போகிறது. புதன் என்றாலே புக்தி, அறிவு, புதுமை, படிப்பறிவு, கெட்டிக்காரத்தனம், முழுமையான கவனம், கிரகிக்கும் சக்தி, பேச்சுத்திறன், வேகம், வேகத்திலும் விவேகம் தரும். இதனால் படிப்பிலும் சரி, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸான விளையாட்டு, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களான நடனம், இசை, இசைக்கருவிகள் மீட்டுதல் என்று பலத்துறை மன்னராக உருவாக்கும். ஆனால் அதே புதன் கிரகம் சஞ்சல புத்தி உடையவர். எதிலும் திருப்தியின்மை, இது இல்லையேல் அடுத்து, அது இல்லை என்றால் இன்னொன்று என்று திருப்தி அடையாமல் ஓட வைத்து கொண்டே இருக்கும். புதன் கிரகமோ சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் என்பதால் இந்த தசையில் இவர்களுக்கு புத்தி தடம் மாறி காதலில் விழவைக்கும். எதிர்பாலின ஆட்களின் மீது ஈர்ப்பு, அவர்களுடன் பேசுவது, பழகுவது, நட்பு பாராட்டுவது, அதிகமாக உறவுகளை வளர்த்திக் கொள்வது, காதல் வயப்படுவது என்று அனைத்தையும் தூண்டிவிடும். அதோடு வாழ்க்கை துணையை விரைவில் தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொள்வதும் நடக்கும். இவர்கள் உஷாராக இருக்க வேண்டிய விஷயமே இதுதான். காதல் வலையில் விழும்போது உண்மையான அன்பு, ஆழமான காதல் இதெல்லாம் வளர்த்தி விரும்பக்கூடியவர்களாக இருந்தாலும் சூட்சமம் என்னவென்றால் உத்திரட்டாதி நட்சத்திரம் வருவது மீன ராசியில், காலபுருஷ தத்துவத்திற்கு 12வது இடம், மோட்சத்தை காட்டக்கூடிய இடம். அதனால் நிரந்தரமான நிலையான உறவுகள் இவர்களுக்கு இருப்பதில்லை. அதனால் புதன் மகா தசையில் காதல் வயப்படுவதை தவிர்ப்பது ஒரு வகையில் நல்லது என்றே சொல்லலாம். அப்படியே காதலித்து திருமணம் செய்வதாக இருந்தால் இவர்கள் ஜாதக ரீதியாகவும் மன வாழ்க்கை, மனப்பொருத்தம் மற்றும் திருமணக்கட்ட பொருத்தம் பொருந்தக்கூடிய தன்மையில் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்வது சிறப்பாகும். இதே புதன் தசையில் உத்திரட்டாதியில் பிறந்தவர்கள் நன்றாக படிக்கலாம். கரியர் ஃபோக்கஸ்டு படிப்புகளை தேர்ந்தெடுத்து அதில் வெற்றி பெறலாம். வெளிநாடு சென்று படிப்பது அல்லது வெளிநாட்டில் வேலை பெற்று செட்டில் ஆவது, உழைப்பை முன்னிறுத்தி உழைப்பால் முன்னேற்றம் அடையும் முதல் படிக்கட்டை எளிதில் எட்டி பிடிக்கலாம். மீனராசிக்கே உரிதான பயணம் செய்து வெளிமாநிலம் வெளிநாடு என்று தொழில் புரிந்து சிறப்பை பெறும் விதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டாகும். புதன் மகாதசையில் ஒரு சிலர் சுயதொழில் ஆரம்பித்து நஷ்டம் அடையவும் செய்கிறார்கள். அதில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு விஷயம் சொல்ல மறந்துவிட்டேன். இவர்களுக்கு இந்த இளமை பருவத்தில் நட்பு வட்டமும் அதிகமாக இருக்கும். அதை சரியாக பயன்படுத்துபவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலையில் முன்னேற்றம் காண்கிறார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாதம் வாரியாக எப்படிப்பட்ட தொழில்கள் அமையும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். உத்திரட்டாதி முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் சிம்மத்தில் சென்று அமரும் என்பதால் இங்கே சனி, குரு, சிம்மத்தின் அதிபதியான சூரியன் மற்றும் சந்திரனின் இணைவு உருவாகி அதன் இயல்புகள் வெளிப்படும். இவர்களுக்கு அரசியல், அரசாங்கம், அரசாங்க துறைகள், அரசாங்க உயர் பதவிகள், அரசு சார்ந்த தொழில்களை எட்டிப்பிடிக்க பாடுபடுவார்கள். தலைமை பண்பை வளர்த்து கொண்டு முதன்மை நிலையை பெற்றுவிட துடிப்பவர்கள். அதை அடையக்கூடிய யோகியதையும் பெற்றவர்கள். அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் நடுநிலையாக நின்று செயல்படும் விதி கொண்டவர்கள். அரசியலில் ஈடுபட்டு சொல்லிக்கொள்ளும்படியான அரசியல் தலைவர்கள் ஆவார்கள். மருத்துவம், மருந்து தயாரிப்பதில் ஈடுபடுதல், பொறியியல் துறை மேலாளர்கள் ஆதல், நிர்வாக அதிகாரி ஆதல், அதற்காக தன்னை உருவாக்கி கொள்வார்கள். அதற்கு தேவையான டிகிரி படிப்புகளை படித்து முடிப்பார்கள். அதிகப்படியாக பார்த்தால் இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் அதிகம் படித்திருப்பார்கள். 2-3 டிகிரிகளை முடித்து அரசு ரீதியான வேலைகளில் அமர்வார்கள். இதை தவிர கலைகளில் நடிகராதல், இயக்குனராதல், டிசைனிங், ஒளிப்பதிவாளராதல், கம்ப்யூட்டர் துறையில் தகவல் தொழில்நுட்பம் ஆராய்ச்சியாளராகவும் ஆசிரியர்களாகவும் ஆவார்கள். பொறுமையுடனும் நிதானத்துடனும் சகிப்புத்தன்மையுடனும் விட்டு கொடுத்து போகும் சாமர்த்தியத்தனத்தினால் இவர்கள் அதிகப்படியான வெற்றிகளை எட்டி பிடிப்பார்கள். நிறைய வெற்றி பெறக்கூடிய நட்சத்திரங்களில் இந்த உத்திரட்டாதியும் ஒன்றாகும்.
உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் கன்னி ராசியில் அமரும். இதனால் குரு, சனி, கன்னிராசி அதிபதி புதனுடன் சந்திரன் இணைவு உண்டாகும். பூமி தத்துவ ராசியான கன்னிராசியில் நவாம்சத்தில் சந்திரன் சேரும்போது பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இன்னமும் அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டுவார்கள். செய்யும் வேலையில் வல்லமையை காட்டுபவர்கள். நிறைய மேல் பதவிகளை அலங்கரிக்கும் விதி கொண்டவர்கள். பூமி தத்துவம் சார்ந்த தொழில்களில் சிறந்து விளங்குவார்கள். அதிலும் அரசு ரீதியான கான்ட்ராக்ட் எடுத்து கட்டிடங்கள் கட்டித் தருவது, பாலங்கள் கட்டுவது, ரோடு போடுதல், தண்ணீர் தொட்டி அமைத்து தருதல் எல்லாமே அரசாங்க கான்ட்ராக்ட் வழியாக தொழில் செய்து அதில் உண்மையான மேன்மையை அடைவதாகும். புதன் என்றாலே ஒப்பந்தம், தரகு, பேச்சு திறமை, கணக்கியல், ஆராய்ச்சி, புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடித்தல், நுணுக்கமான நுண்ணறிவு என்பதால் இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மேற்கூறிய அனைத்திலும் திறமையாக பொருளீட்டக்கூடிய பாக்கியம் உண்டாகும். இவர்கள் தைரியசாலிகள், புத்திசாலிகள். எதிலும் தன் ஆழ்ந்த அறிவாற்றலை வெளிப்படுத்த தயங்க மாட்டார்கள். இவர்களுக்கு data analyst, project manager, accountant, auditing, financial advising, software engineering, quality control, நிர்வாக அதிகாரி, ஆசிரியர் மற்றும் ஆலோசகர் போன்ற தனியார் நிறுவன வேலைகளும் கைவரப்பெறும். உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்சத்தில் சந்திரன் சுக்கிரன் வீடான துலாம் ராசியில் அமரும். அதனால் குரு, சனி, சுக்கிரன் மற்றும் சந்திரனின் கூட்டணி உண்டாகும். சனி பகவான் உச்சம் பெற்று சுக்கிரன் ஆட்சி பெறும் வீடு. கலைகளில் ஆர்வம், கலைகளை கற்றுத் தேறுதல், ஏதேனும் ஒரு கலையில் அதிக ஈடுபாடு காட்டி அதில் நல்ல பொருளீட்டும் பாக்கியம் பெறுதல், சினிமா, நடிப்பு, நடனம், ஃபேஷன் டிசைனிங், ஃபேஷன் ஷோ நடத்துதல், இன்டீரியர் டிசைனிங், அலங்கார பொருட்கள் உருவாக்குதல், அதை சந்தைப்படுத்துதல், ஆடைகள் வடிவமைத்தல், டெய்லரிங் செய்தல் போன்ற அனைத்தும். அதோடு துலாம் ஒரு காற்று தத்துவ ராசி. இதன் சின்னம் தராசு. வாதத்திறமை கொண்டது என்பதால் புகழ்பெற்ற வக்கீல்களாக உருவாதல், சனி உச்சம் பெறுவதால் நேர்மைக்காக வாதிடுதல், அதில் வெற்றி பெற்றவர்களாகவும் விளங்குவர். நீதி மட்டும் இல்லாமல் சனியும் குருவும் சேர்வதால், அதோடு பணத்திற்கு முக்கிய கிரகமான சுக்கிரனும் வருவதால் நிதித்துறையில் நிதி ஆலோசகராதல், வங்கிப்பணி, பங்குச்சந்தை, முதலீடு ஆலோசனை, ஆடிட்டராதல், நிதி நிறுவனம் நடத்துதல், மேலும் அழகு, அழகு சார்ந்த தொழில்கள், பிரபலமான அழகுக்கலை நிபுணராதல், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் போன்ற தொழில்களிலும் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். அதுவே உத்திரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறப்பெடுப்பவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் செவ்வாயின் வீடான விருச்சகத்தில் இருக்கும்.
இங்கே சனி, குரு, செவ்வாய் மற்றும் சந்திரனின் இணைவு உண்டாகும். இந்த பாதம் இவர்களுக்கு நிரம்ப பொறியியல் அறிவை தரும். பொறியியல் சார்ந்த படிப்பில் நன்கு தேர்ச்சி பெற்று உத்தியோகத்தில் உயர்நிலை பெறும் விதிகள் கட்டுமானத் துறையில் மேன்மையடைவார்கள். ரியல் எஸ்டேட் தொழில், மருத்துவம், செவிலியர் பணி, இயற்கை மருத்துவம், பெரிய மருத்துவமனைகளை நிர்வகித்தல், கனரக வாகனங்களை இயக்குதல், கனரக வாகனங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை நடத்துதல், வாகனங்களை ரிப்பேர் செய்து தரும் கம்பெனி நடத்துதல், வட்டி தொழில் புரிதல், நகை அடமான கடை நடத்துதல், ஏலச்சீட்டு நடத்துதல், கல்வி நிறுவனங்கள் நடத்துதல், செக்யூரிட்டி சர்வீசஸ் நடத்துதல், ஜோதிடம், அமானுஷ்யம் மற்றும் மர்மம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுதல், வாகன உதிரி பாகங்கள் விற்பனை செய்தல், மளிகை வியாபாரம், டிராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட் ஏஜென்சி போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவர். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இளம் வயதிலிருந்தே உத்தியோகம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தி உழைத்தால் பெரிய அளவில் உயரத்தை எட்டி பிடிப்பார்கள். அதே சமயம் சுக்கிரன் உச்சமாகும் வீடு என்பதால் வாழ்வியல் சந்தோஷம், காமத்தில் ஈடுபாடு அதிகம் ஏற்படுத்தி இவர்களை பிரச்சனைகள் உள்ளேயும் பொருளாதார நஷ்டத்தையும் ஏற்படுத்திவிடும். காமத்தில் தன்னிலை மறந்து கட்டுப்பாடுகளை இழந்துவிடக்கூடாது. அதை மட்டும் ஞாபகமாக வைத்திருக்க வேண்டும். இல்லையேல் சுக்கிரன் சுகபோகங்களை தந்து அதனால் சிக்கல்களையும் இன்னல்களையும் தரும் விதி கொண்டது. ஆன்மீகத்தில் இவர்கள் எப்பொழுதும் தொடர்பு வைத்து கொண்டே இருக்க வேண்டும். மீனராசி என்றாலே ஆன்மீக மார்க்கம்தான் அவர்களுக்கு மேன்மையை தரும். இவர்களின் சம்பாத்தியத்தில் ஒரு சிறு பங்கு ஆன்மீகத்திற்கு செலவு செய்து வர வேண்டும். அது நன்கொடையாகவோ அல்லது ஆன்மீக சுற்றுலா பயணத்திற்காகவோ இருக்க வேண்டும். இவர்கள் வாழ்க்கையில் மகாலட்சுமி, காமதேனு மற்றும் பிரம்மாவை வணங்கி வர மேன்மை உண்டாகும். உத்திரட்டாதி உழைப்பால் உயரும் ஒரு அதிர்ஷ்ட நட்சத்திரமே. சனிகிரகத்தின் நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கும் குணத்துடன் இவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் உயர்நிலையை எட்டி பிடிக்கிறார்கள் என்றால் அது மிகையே அல்ல. இப்போ நீங்கள் பார்த்தது நட்சத்திரத்தின் பொது பலன்களாகும். இதனுடன் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வைத்து அதில் உள்ள கிரகநிலைகள், லக்ன யோகம் மற்றும் தசாபுத்திகள் அனைத்தையும் இணைத்து பார்த்தால் மட்டுமே உங்கள் தனிப்பட்ட பலனை தெரிந்து கொள்ள முடியும். நேயர்களே, இது போன்ற சூட்சமமான விஷயங்கள், அரிய ஜோதிட பதிவுகள் தொடர்ந்து வழங்க உள்ளோம். எங்கள் சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களின் மேலான கருத்துக்களை இதில் பதிவிடுங்க. உங்களின் தனிப்பட்ட ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ள இதில் இருக்கும் வாட்ஸ்அப் எண்ணிற்கு மெசேஜ் பண்ணுங்க. ஒரு சிறு கட்டணத்திற்கு உட்பட்டதுதான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ கந்தசுவாமி. நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.